அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சித்திரை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சித்திரை மாத பலன்கள்னா என்னன்னா, சூரிய பகவான் சித்திரை மாதத்துல மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்த தனித்துவமா தருவார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கறத இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இந்த சித்திரை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியால என்னென்ன வகையான நல்லதும் கெட்டதும் நடக்குது அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுதான் இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இப்ப வாங்க எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சூரிய பகவான் மேச ராசியில உச்ச நிலையிலையும், செவ்வாய் பகவான் கடகராசியில நீச்ச நிலையிலையும், குரு பகவான் ரிஷப ராசியிலையும், ஆறாம் இடத்துல ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில கேதுவும், பன்னெண்டாம் இடத்துல ராகு, சனி, சுக்கிரன், புதன் இவங்க நாலு பேரும் இணைஞ்சிருக்காங்க. இந்த புதன் பகவான் மட்டும் மே ஏழாம் தேதிக்கு அப்புறம் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதெல்லாம் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கு அப்படிங்கறத பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்ப வாங்க பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதமானது உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வதுதான். இந்த ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதோட சூரியன் உச்ச நிலையில சஞ்சாரம் செய்றார். அப்படிங்கும் போதுல என்ன ஆகும், ரெண்டாம் அதிபதி உச்சம். அப்படிங்கும் போதுல உங்க சொல்வாக்கு பொருள் வாக்கு எல்லாமே பெரிய லெவல்ல இருக்கும். குடும்ப கௌரவம் எல்லாமே பெரிய லெவல்ல இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தேவை, உங்க கைக்கு வர வேண்டிய பணத்தால சிறு சிறு அலைச்சல்கள் இருக்கும். அதாவது நீங்க வந்து கைக்கு வராது, தேடி போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். பணம் சார்ந்த அமைப்புகளால தேடி போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்க குடுக்கல் வாங்கல் வச்சிருந்திருப்பீங்க. அந்த குடுக்கல் வாங்கல் துறையில நீங்க ரொம்ப நாள் நிக்கிது, வராம இருக்கு அப்படி நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த ஃபீல் பண்ண விஷயங்கள்லாம் இப்ப மாறும். அதாவது நீங்க இதுவும் தேடி போய் தான் வர மாதிரி இருக்கும். ஆனா தாமதமா வந்து கைக்கு வந்து சேர்ற நேரம் இது, உங்க கையிலே வந்து சேர்ற நேரம். அதே மாதிரி ஒரு சிக்கல் என்னன்னா, நாலாம் அதிபதியோட நீச்சம் பெற்ற புதன் சேர்ந்து இருக்கிறார். அப்படி சேரும் போது என்ன ஆகும், வீடு வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் சிக்கல். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பும். ஒண்ணு தாயாரோட உடல்நிலையால நீங்க மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், இல்ல அவங்களுக்கு வேற ஏதாவது உடல் பிரச்சனைகள் சார்ந்த இந்த அமைப்பால நீங்க மொத்தத்துல நீங்க மருத்துவமனை போகணுங்கிறது உறுதி, அதுல மாற்றம் இல்லை. ஆனா அது உங்களுக்காக போக மாட்டீங்க, உங்கள் தாயார் உடல்நிலையாலேயோ இல்ல வேற எதுவும் சார்ந்த அமைப்புகளாலேயோ போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பால, வண்டி வாகனம் அதாவது ரெண்டுமே ஒண்ணுதான், இருந்தாலும் சொல்றேன் வேற எதுவும் இல்லை. வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பால போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, கேஸ், வழக்கு இந்த மாதிரி ஆகும். அதாவது எப்படின்னா டாக்குமெண்ட்ஸ சரியா நீங்க வச்சில்ல, ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் நீங்க வச்சில்லாதனால இந்த நேரத்துல உங்களுக்கு அது ஒரு ப்ராப்ளமா ஆகும். அதெல்லாம் நீங்க கவனமா பாத்துக்கோங்க. டாக்குமெண்ட் ரிலேட்டடா ஒரு ப்ராப்ளம் வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல உங்களுக்கு இந்த நேரத்துல வரும். அதனால உங்களுக்கு ஒரு விரைய செலவும் ஏற்படும். அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட நோய், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய், இதனால் நீங்கள் மருத்துவமனைக்கு இந்த நேரத்துல போற அமைப்பு வரும். தோல் சம்பந்தப்பட்ட நோயாலேயோ இல்ல நுரையீரல்ல சளி தேங்கி இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளாலேயோ இல்ல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாலேயோ நீங்க இந்த நேரத்துல மருத்துவமனைக்கு போற தன்மை இருக்கு. அதே மாதிரி ஞாபக மறதி, ஒரு சிலருக்கு ஞாபக மறதி அதிகமா இருக்கு, அதனால நான் மருத்துவமனைக்கு போறேன்னு கூட சமயத்துல சொல்ற அமைப்புல வரும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸால இந்த நேரத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதாவது உங்ககிட்ட இருந்த டாக்குமெண்ட்ஸே காணாம போயிருச்சு, மறைஞ்சிருச்சு. அதாவது மறைஞ்சிருச்சுங்கிறதுனா உங்க கண்ணுக்கு தெரியாது. அத யாரையும் இந்த நேரத்துல டாக்குமெண்ட்ஸ் அந்த அமைப்புல நம்ப வேண்டாம். அப்படி நம்புனீங்கன்னா டாக்குமெண்ட்ஸால உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். உங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு இந்த நேரத்துல ஒரு வாட்டி செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி மொபைல் சார்ந்த அமைப்புல தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் ரிலேட்டடான விஷயங்கள்ல இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு சற்று பாதிப்பு இருக்கு. அந்த பாதிப்புகள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. என்னடா பாதிப்பு பாதிப்பு நெகட்டிவாவே சொல்ற, பாசிட்டிவாவே உனக்கு கணக்கு தெரியாதா அப்படின்னு கேக்குறீங்களா? இருக்கு. குழந்தைகள் சார்ந்த அமைப்புல உண்மையிலே ஒரு அற்புதமான யோகம் இருக்கு. அதாவது ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பாக்குறார். அந்த குரு பகவானால பிள்ளைகளால் உங்களுக்கு பேரு கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். அதாவது ஆஹ் கௌரவமான ஒரு இது கிடைக்கும். இப்போ இப்ப கல்யாணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் காலேஜ்ல படிச்சுட்டு இருப்பீங்க. அப்ப ஒன்ப குரு பகவான்கிறவர் உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி. அப்படிங்கும் போது என்ன, படிப்புல முன்னேற்றம், ஆராய்ச்சி படிப்பு, அதாவது யூஜி பிஜி பண்றவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான இது கிடைக்கும். இல்ல நான் வந்து மேரேஜ் ஆச்சு அப்படின்னா குழந்தை பேரு கிடைக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு குழந்தை பேரு குரு பகவானால கிடைக்கும். அதனால ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பாக்குறாருல, ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது குழந்தை சார்ந்த அமைப்புல மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும், நல்ல முறையிலே இருக்கும். அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. இல்ல எனக்கு ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சுப்பா, எனக்கு என்னப்பா ஆகும், எனக்கு எதுவும் நல்லது நடக்காதா, சாதகமா இருக்காதா அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கும் நல்லது உண்டு. உங்க பிள்ளைகளால் பேரு. இப்ப உங்க பசங்க டென்த்தோ டுவெல்த்தோ படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களால உங்களுக்கு பேரு கிடைக்கும். இல்ல என் பையன் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் அப்படிங்கிறீங்களா, அவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து உங்களுக்கு பேர் வாங்கி தருவாங்க. மொத்தத்துல அந்த குழந்தைகள் சார்ந்த அமைப்பால ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட எதிரிகள்னு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களால ஒரு கௌரவமான சூழ்நிலை கிடைக்கும். வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல வெற்றி. பாருங்க, டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பால உங்களுக்கு பிரச்சனை வரும்னு இப்ப சொல்றேன். ஆனா இந்த வழக்குங்கிற அமைப்புல பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புல ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு சக்சஸா முடியும். டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சாதகமா பேசுற மாதிரி, இப்ப அந்த டாக்குமெண்ட்ஸ் வெளியில வந்துச்சுன்னா உங்களுக்கு பாதகமா நடக்கும். அந்த டாக்குமெண்ட்ஸ் இந்த நேரத்துல காணாம போயிடும். அதனால உங்களுக்கு வந்து இழுபறியில தான் கிடக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இழுபறியில தான் கிடக்கும். ஆனா அந்த இழுபறியில கிடக்கிறது உங்களுக்கு சாதகமா பாசிட்டிவா அந்த கேஸ் இழு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குன்னு எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சூழ்நிலையில இப்ப இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல ரொம்ப கவனமா ஓட்டுங்க, இல்லாட்டி அது உங்களுக்கு பாதிப்பை நிகழ்த்தும். அதே மாதிரி ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்க. இந்த வாட்டி இந்த கொஞ்ச நாளைக்கு சித்திரை மாசம் முடியிற வரையுமே ஹெல்மெட் யூஸ் பண்றது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வேற்றுமொழி மனித வேற்றுமொழி இனத்தவர்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் இவங்களால உங்களுக்கு இந்த நேரத்துல கடுமையான அனுகூலம் உண்டு, ஆதாயம் உண்டு. வெளிநாட்டுல இருக்கிற கடகராசினராக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல உண்மையிலே சகலவித யோகங்களும் பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல முறையில எல்லாமே கிடைக்கும். ஒர்க் ப்ரெஷரே அதிகமா இருந்தாலும் இந்த நேரத்துல உங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான சௌரியத்தையும் கொடுப்பாங்க. அதாவது வெளிநாட்டுல இருந்துகிட்டே வீடு கட்டுற யோகம்பாங்கல்ல, அது இந்த நேரத்துல உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடும். அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க இந்த நேரத்துல உங்களுக்கு பொருளாதாரம் சரியா இருக்கும். அதாவது வர்ற பொருளாதார சூழ்நிலையை வச்சு சரி பண்ணி அவங்க கடனை பைசல் பண்ணிடுவீங்க, செட்டில் பண்ணிடுவீங்க. அது எதுவும் நெகட்டிவா போற அளவுக்கு இந்த நேரத்துல வச்சுக்க மாட்டீங்க. முழுக்க முழுக்க சாதகமான தன்மையிலே இருப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இந்த நேரத்துல அதிகரிக்கும். ரொம்ப நாள் சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தவங்க கூட இந்த நேரத்துல சேர்ந்திருப்பீங்க. காரணம் என்ன, எட்டுல ராசிக்கு ஏழாம் அதிபதியான சனி பகவான் எட்டுல சஞ்சரிச்சார். இப்ப ஒன்பதுக்கு போயிட்டா ராகுவோட இணைஞ்சிருக்காரு. அப்படிங்கும் போதுல எந்த நெகட்டிவும் நடக்கிறதுக்கு இல்லை, சாதகமான தன்மையிலே எல்லாமே செயல்படுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வாத்தியாரா இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி பெண்களோட அதிகமா தொடர்புல இருக்கிறவங்க. ஏன் பெண்களோட அதிகமா தொடர்புல இருக்கிறவங்க? சுக்கிரன் இந்த நேரத்துல உங்களுக்கு பிரச்சனையா தான் இருக்கு. ராகுவோட இணைஞ்சிருக்குல்ல, உச்ச சுக்கிரன் ராகுவோட இணையும் போது தப்பா இருக்கும். சோ பெண்கள் இருக்கிற இடத்துல வேலை பார்க்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடக்க நடந்துக்கலாட்டி அவங்களோட விரோதத்தை நீங்க அடைஞ்சிருவீங்க. அவங்களோட விரோதம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு நேரம் சல்ல நல்லா இருந்தா சா நிதானமா போகும். நேரம் தப்பா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஜனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ரொம்ப பெரிய எக்ஸ்ட்ரீம்ல கொண்டு போய் விட்டோம்ல. சோ இந்த நேரத்துல எதிர்பாலினத்தவரிடம் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மிக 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 கவனமாக இருப்பது நல்லது. அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் அடிவயிறு சார்ந்த பிரச்சனை. அடிவயிறு சார்ந்த பிரச்சனைனா என்ன? பிரச்சனைனா பிரச்சனை மட்டும்தானா? நம்ம பாசிட்டிவா யோசிச்சு பார்ப்போமே. திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில், புதிதாக திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பேர் உண்டாக போகுது உங்களுக்கு. குழந்தை பாக்கியம், அதே மாதிரி எல்லா வகையும் சாதகமான தன்மை எல்லாமே நல்லா இருக்கும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பாருங்க, பூச நட்சத்திரம் பெண்களா இருந்தா குழந்தை பாக்கியம், ஆண்களா இருந்துச்சுங்க பட்சத்துல தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி ஆஹ் நெகட்டிவா ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னன்னா அடிவயிறு சார்ந்த பிரச்சனை, ஜீரண கோளாறு, அதே மாதிரி கிட்னி ஸ்டோன், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பூச நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. அதாவது அதிவயிற்றுல உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கும். சரியா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் யாரும் உங்களை மதிக்கிறாங்க, உங்களுக்கு கூணு கும்பிடு போடுறாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை கவுத்து விட போறாங்கன்னு தான் அர்த்தம். எங்கேயோ உங்களை கொண்டு போய் மாட்டி விடுறதுக்காண்டி தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ யாராவது உங்களை மதிக்கிறாங்க, உயர்வா பேசுறாங்கன்னா ஏன் பேசுறாங்க, எதுக்கு பேசுறாங்கிறத முதல்ல கவனிங்க. அவசரப்பட்டு அவங்க நம்மளை மதிக்கிறாங்க, உயர்வா பேசுறாங்கன்னு நினைச்சு உள்ள போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமணம் சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, பயணங்கள் சார்ந்த அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கும். அதாவது ஆஹ் ஒரு பாசிட்டிவான அப்ரோச், எல்லாத்துலயும் சாதகமான தன்மை சூழ்நிலை மாறுதும்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஆனா அந்த மதிக்கிறாங்க, அவங்கள ரொம்ப கௌரவப்படுத்துறாங்கன்னா அவங்கள்ட்ட கவனமா இருக்கணும். அவங்கள ஏதோ ஒரு விஷயத்துல அவங்கள கொண்டு போய் லாக் பண்றதுக்கு தான் இந்த வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிறத நீங்க முன்கூட்டியே சுதாரிச்சுக்கிறது நல்லது. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு சேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.